மரம் வளர்க்க கற்றுக் கொடுப்பதில் திரு சந்திரகுமார் அவர்கள் சிறந்த ஆசானாகவே திகழ்கிறார்.
இது போன்ற மக்களிடையே நாங்கள் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். ஸோ அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாதான் நம்ம வைக்கக்கூடிய மரங்களை பாதுகாப்பாக வளர்க்க முடியும். இன்றைய நம்ம வச்சுட்டு போயிடுவோம், ஆனால் நம்ம தலைமுறை இருக்க, நம்ம தலைமுறைக்கு இந்த மரங்கள் வந்து நல்ல பயனை கொடுக்கும்.
மலைவேல் தொண்டு நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி. மரம் வச்சதுக்காண்டி உங்களுக்காண்டி நாங்கள் எப்போதும் சப்போர்ட் இருக்கோம்.
இப்போ ஊர் ஊரா கன்று நடுறாங்க, சந்தோஷமாக இருக்குது.
ஊர் ஊரா மரமாக வச்சிருக்கிய, சந்தோஷமா நல்லா வாழணும்.
வீட்டுக்கு ரெண்டு கன்று கொடுக்குறாங்க. நீங்களும் அது மாதிரி எங்களை மாதிரி வாங்கி நல்ல கன்று மரம் வளர்த்து எப்பயும் நல்ல மழை வர மாதிரி நல்ல ஒரு இயற்கையை உண்டாக்குங்க.
மரம் நட்டு மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும். அதற்கு மக்களாகிய நீங்கள் அனைவரும் நம் மலைவேல் தொண்டு நிறுவனத்தோடு சேர்ந்து செயல்பட வேண்டும். மாற்றம் நம் மனதிலிருந்து தொடங்க வேண்டும். அதற்கு நாம் மலைவேல் தொண்டு நிறுவனத்தோடு இணைய வேண்டும். மரம் நமது உயிருக்கும் மேல் என்பதை மறக்க வேண்டாம். மரத்தை வெட்டுதல் நம்மை நாமே அழிப்பதற்கு சமம். விழிக்கட்டும் நம் சமூகம். பொறுப்புடன் மலைவேல் தொண்டு நிறுவனம்.